இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா, அருண் போலீஸ் கிட்ட சீதா ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் இப்படியெல்லாம் செய்திருக்க மாட்டாள் அப்படின்னு சொல்கிறார். அதை கேட்ட போலீஸ் இந்த மாதிரி திருட்டு போயிட்டு என்று சொல்கிற ஆட்கள் அவங்களே தான் ஆட்களை வச்சு பணத்தை எடுத்திருப்பாங்கன்னு சொல்கிறார். பிறகு வந்து அருண் பணத்தை 2 பேர் திருடினாங்க, அவங்கள கண்டுபிடிச்சால் போதும்னு சொல்கிறார். அந்த நேரம் பார்த்து முத்து அங்கே வந்து திருடன் மாட்டிட்டான் அப்படின்னு சொல்கிறார். மேலும் பணமும் கிடைச்சிடுச்சு என்று நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறார். அதை கேட்ட அருண் இவன் சொல்றதை நம்புற மாதிரி இல்லையேன்னு சொல்கிறார். பிறகு முத்து போலீஸ் கிட்ட சீதா மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்து மனோஜை வந்து சீதா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்கிறார். பிறகு மனோஜும் சீதா கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். மறுபக்கம் மனோஜ் ரோஹிணியை சப்பாத்தி ஊட்டி விட சொல்கிறார். அப்படியே 2 பேரும் மாற்றி மாற்றி ஊட்டி விடுறதை பார்த்த விஜயா கத்துறார். பிறகு வந்து முத்து வீட்டை வந்து சீதாவுக்கு திரும்ப வேலை கிடைச்சிருச்சு என்று சொல்கிறார். மறுநாள் காலையில் சத்யா முத்து கார் பார்க் பண்ணுற இடத்துல வந்து போய் நிற்கிறார். அதை பார்த்த முத்து இங்கே ஏதும் கலெக்ஷன் பண்ணுற வேலை இருக்கான்னு சொல்லி நக்கலாக கேட்கிறார். பிறகு முத்து நாம செய்கிற வேலையால் நல்லது நடந்தால் பரவாயில்லை, இவன் செய்கிற வேலையால் கெடுதல் தான் நடக்கும் என்று கோபமாக சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.